கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மார்க் நற்செய்தியாளர் முதலாம் அதிகாரத்திலே 11வது வசனம். அன்றியும் நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன் என்று வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. எனது அன்பு இறை மக்களே, இந்த மார்க்கு நற்செய்தியாளர் 1:11 வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்டது, இவர் என்னுடைய நேச குமாரன். இங்கு இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் யோர்தான் நதிக்கரையிலே பெற்றவுடன் ஒரு புறாவை போல் அந்த இடத்திலே உலாவினதை, அப்போது ஒரு சத்தம் வானத்திலிருந்து, இவர் என்னுடைய நேசகுமாரன். அப்போ இங்கு யாரெல்லாம் செயல்படுகிறார்கள் என்றால், புறா பரிசுத்த ஆவியானவரை குறிக்கின்ற செயல், சத்தம் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது, என்னுடைய நேசகுமாரன் இவர் இயேசு கிறிஸ்து. அப்போ மூன்று நிலையிலே ஆண்டவர் இங்கு செயல்படுகிறதை பார்க்கிறோம். பிதா வானத்திலிருந்து சத்தத்தை உண்டு பண்ணுகிறார், குமாரன் யோர்தான் நதிக்கரையிலே ஞானஸ்தானம் பெறுகிறார், புறாவை போல் மேலே ஒரு தோற்றம் உண்டாகிறது. இப்படி மூன்று நிலைகளிலே ஆண்டவர் செயல்படுகிறதை இந்த வசனம் இங்கு குறிப்பிடுகிறது. அதுக்கு முன்ன அதுக்கு அடுத்து வசனங்களாம் வாஸ்தவம் 10வது 9வது வசனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்போது எல்லாமே அங்கு நமக்கு மூவர் கடவுள், திருத்துவம், திரியேக கடவுள் எப்படியெல்லாம் செயல்படுறாங்க, எப்படியெல்லாம் அவரை பற்றி எழுதியிருக்கிறாங்க என்பதை நாம் படிக்க முடியும். இது கிறிஸ்துவத்தின் மத்தியிலே ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. பிதா, குமாரன், பரிசுத்தாவி, இவங்க மூன்று பேரா? அல்ல, மூன்று ஒரே கடவுள். மூன்று பேரும் அந்தந்த நிலையிலே படைப்பை பிதா உண்டு பண்ணினார். அவருடைய குமாரன் பாவத்திலே இருந்த மக்களை மீட்டெடுக்கிறார். அதன் பிறகு உயிர்த்தெழுந்த பிறகு பரிசுத்த ஆவியானவராக செயல்படுகிறார், படைப்பாளராக செயல்படுகிறார், பாவத்தை மீட்கிறவராக செயல்படுகிறார். இப்போதும் உந்துதல் செய்கிற ஆவியானவர் நம்மோடு வாழ்கிறார். இப்படி மூன்று நிலைகளிலே அவர்கள் செயல்பாடு இருந்ததை தான் திருமறை பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் மிக தெளிவாக இந்த மூவர் கடவுளை பற்றி தெளிவுபடுத்துகிறது. அதனாலே இதிலே நமக்கு எந்த குழப்பங்கள் இல்லாதபடிக்கு மூன்று கடவுள், அவர் ஒரே கடவுள் என்பதை நாம் அறிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம், குழப்பத்திலிருந்து விடுதலை பெறுவோம். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள்.